அண்ணா வணக்கம்ண்ணே. உங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கடவுள் சிலைகள் இருக்குது. இது எந்த கோயில், எங்கே இருக்குது, இதோட சிறப்புகளை சொல்லுங்கள்.
வணக்கம். கடலூர் மாவட்டம் panruti வட்டம் மாளிகம்பட்டு கிராமத்தில், மாளிகைமுட்டு கிராமத்தோட எல்லையில் இந்த பெரமனார் கோயில் இருக்குது.
ஓகே. பெரம்பனார்.
பெரமனார் கோயில் இது.
ஓகே ஓகே
இந்த தெய்வங்களும் வந்து பார்த்திங்கன்னா முப்பெரும் தெய்வங்கள் தான்.
ஓகே.
இவர் வந்து பெரமனாருன்னு சொல்லுவோம்.
பெரம்பனார்.
இந்த மூன்று சிலைகளுமே வந்து பெரமனார் சிலை.
ஓ.
இந்த மூன்று சிலைகளுமே பெரமனார் சிலை. ராமம் போட்டிருப்பார் இவர்.
ஓ.
ஸோ இவர் வந்து விஷ்ணுவை குறிக்குது நம்மளுக்கு.
ஓ சரி சரி.
இந்த மூன்று சிலைகளுமே வந்து பார்த்திங்கன்னா மல்லனார் சிலை.
ஓ.
இவர் வந்து பட்டை போட்டிருப்பார்.
ஓ.
இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவனை குறிக்குது.
ஓ ஓகே ஓகே.
அந்த மூன்று தெய்வங்களுக்கும் சிவனை குறிக்குது.
ஆ.
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான காவல் தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைரவரை குறிக்குது.
ஓ Okay okay.
இவர் வந்து லாட சன்னியாசின்னு சொல்லுவோம்.
ஓ.
இவர் வந்து நம்மளுடைய பிரம்மாவை குறிக்குது.
பிரம்மாவோட. ஓகே.
ஸோ இப்போ வந்து படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று தெய்வங்களும் இந்த ஒரு சேர அமைஞ்சிருக்கு.
ஆயித்து. இது ஏன்னா மூணு மூணு சிலையாக வச்சுருக்காங்க.
ஆனால் வந்து பேரை வந்து பார்த்திங்கன்னா
மூணு மூணு சிலையை எதுக்கு வச்சுருக்காங்க?
மூணு மூணு சிலை எதுக்குன்னா அந்த இடம் இட இடத்த வந்து ரொம்ப ஆக்குபை பண்ணுறதுக்காக மூணு மூணு சிலையாகவும், மூன்றுன்றது ஒரு மிகப்பெரிய ஐதீகமாக இருக்கிறதாலையும் நம்மளுடைய மனித உடம்பை மூன்றாக பிரிக்கிறோம்.
ஓ. ஆமாம். ஓ. ஆமாம்.
அந்த காரணத்துக்காக தான் இது வந்து மூன்றாக வச்சுருக்காங்க, மூன்று சிலைகளை வச்சுருக்காங்க.
மூணு மூணு. இப்போ கிட்டத்தட்ட நூறு மீட்டருக்கு சிலைகள் தான் இருக்கும் போல எனக்கு.
ஆமாம், நூறு மீட்டருக்கு சிலைகள் தான் இருக்கும்.
ஓ.
இவங்களுடைய குழந்தைகளை வந்து இங்கே குழந்தை தெய்வமாகவும், இந்த மூன்று பேருடைய மனைவிகளை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கன்னிமார்கள்னு அங்கே குறிப்பிடுறோம்.
ஆ. ஓ சரி.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம்.
ஆ.
வேண்டியதை நிறைவேற்றக்கூடிய தெய்வம். என்ன வேண்டிக்கிட்டாலும் கண்டிப்பாக நிறைவேறும்.
இந்த கோயிலில் வந்து வந்தால் அப்படி வேணும்னா இப்படி சிலை வைக்கணும்.
ஆமாம், அது ஆமாம் வேண் வேண்டுந்து அதாவது அவங்க வேண்டிக்கிட்டாங்க, நான் வந்து இதே மாதிரி எனக்கு இது நிறைவேறுச்சு, இது மாதிரி நான் சிலை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிறைவேறக்குள்ள அவங்களாம் வந்து அந்த சிலை எடுத்து வைக்க போகிறாங்க.
ஆ. ஓ.
ஸோ அதனால் இந்த வேண்டுதல்களுடைய சிலைகள் தான் இது.
ஓ.
அந்த வேண்டுதல் நிறைவேறதுக்கான ஒரு குறிப்பு தான் இது. ஸோ இப்போ எத்தனை சிலைகள் இருக்கோ அத்தனை வேண்டுதல்கள் வந்து உங்களுக்கு நிறைவேறிருக்கு.
இப்போ இப்போ என்னை நான் வேண்டிட்டு நிறைவேற்றணும்னா எத்தனை சிலை வைக்கணும்னா?
நீங்கள் எத்தனை சிலை வைக்கணும்னா இதில் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு சிலை, அதாவது கன்னிமார்கள் ஒரு சிலை ஒரு செட்டு வந்துடும்.
ஆ. மூணு மூணு பேர். ஓகே.
ஆமாம், மூணு முப்பெரும் தேவர்கள் இருக்காங்களே, நம்ம பெரமனார், மல்லனார், லாட சன்னியாசி மூன்று சிலை வந்துடும்.
ஆ அதில் ஆ
ஒரு காலபைரவர் ஒரு சிலையும் குழந்தை ஒரு சிலையும் வந்துடும்.
குழந்தை. ஓகே.
இத்தனை சிலைகள் வச்சு, அதாவது ரெண்டு விதமான வேண்டுதல் இருக்குது.
ஆ.
இது வந்து சைவமும் பொருந்தும் அசைவமும் பொருந்தும்.
ஆ.
ஏன்னா ரெண்டு விதமான தெய்வங்கள் இருக்குது.
தெய்வங்கள்.
சைவ ராமம் போட்ட சாமியும் இருக்குது, நம்ம பட்டை அணிந்த சாமியும் இருக்குது.
ஆ சரி.
சரிங்களா? ஸோ இப்போ சைவத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பானக பூசைன்னு சொல்லிட்டு பலி கொடுக்காமல் பானக பூசைன்னு சொல்லிட்டு வெள்ளத்தை கரைத்து படையல் வைக்கிற வழக்கம் உண்டு.
அது. ஓ சரி சரி.
ஸோ நீங்கள் பலி கொடுத்து வேண்டிக்கணும்னா முப்பூசை படையல் பண்ணுவாங்க.
ஆ.
மா ஆடு, பன்றி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி, அதை போல் வந்து பலி கொடுத்தும் பண்ணுவாங்க, படையல் பண்ணுவாங்க.
கோழி பண்ணுவாங்க. ஓகே.
இது ஆண்டாண்டு காலமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
அப்போனா வேண்டுதல்லாம் நடக்குது.
வ வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னா அது உயிரோடு இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாம்,
ஸோ அதனால் உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும்.
நடக்கும்.
எங்கள் பகுதி மக்கள் மட்டும் இல்லாத உலகளாவிய லெவலில் எல்லாருமே வந்து வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய ஒரு தலமாக அது இருக்குது.
ம்.
இது வந்து இப்போ உள்ள நவீன கால சிலை.
ஓ.
இந்த இது இது வந்து உள்ளே போகலாம்.
அப்படியே உள்ளே போகலாங்களாண்ணா?
இது உள்ளே போனீங்கன்னா பழங்காலத்தில் எப்படி இருந்தது சிலை, அப்படி அந்த பரிமாற்றம் எப்படி மாறி வந்ததுன்னு சொல்லிட்டு இதில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
ஆ அப்படியே போகலாம் வாங்க.
அந்த சிலை செய்பவர்களுடைய ஜென்ரேஷன் மாறுது இல்லையா, அவங்க அதுக்கேற்ற மாதிரி இதை வடிவமைச்சிருப்பாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ சரி.
ஆதி காலத்தில் வந்து ஒரு மாதிரியாக மக்கள் இருந்திருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி அந்த சிலையை வடிவமைச்சிருப்பாங்க.
ஆமாம்.
இப்போ நவீன காலத்தில் இது மா இது மாதிரியான சிலைகள் வருது. ஆதி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம போக போக இதெல்லாம் பெயிண்ட் பண்ணாத வெறும் இந்த சிலைகளாக இருக்கும்.
சுடும். ஓ
ஸோ இது வந்து தெய்வங்களில் பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான தெய்வம்.
ஓ
இதில் வந்து நீங்கள் வேண்டியதை நிறைவேற்றக்கூடிய வல்லமை பெற்ற தெய்வம் அது.
ஓ ஓ எது வேணுதாலும் நடக்கும்.
எது வேணாலும் நடக்கும்.
எங்கள் கோயில்னு எதுவும் கிடையாதுங்களா அந்த சிலைகள்?
கோயில்னு எதுவும் கிடையாது, இதுக்கு மண்டபம் கிடையாது, மணிகள் கிடையாது.
ஆ ஆ
இது வந்து ஒரு காவல் தெய்வம். இது வந்து எல்லை, அதாவது நான்கு எல்லைகளுக்கு உட்பட்ட ஒரு இடத்துல இருக்குது.
ஓ சரி.
மாளிகம்பட்டு, தாழம்பட்டு, மேலிருப்பு எல்லை, பார்த்தீங்கன்னா நாடாங்குப்பம் எல்லை.
ஆ ஓ
அது நான்கு கிராமங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதி இது.
ஓ சரி.
இது வந்து ஒரு மத்திய பகுதின்னு சொல்லலாம்.
ஓகே.
ஜன நடமாட்டம் இல்லாத ஒரு காடுன்னே சொல்லலாம்.
ஓ
ஏன்னா ஃபுல்லாகவே வந்து முந்திரி காடு, செம்மண் பூமி.
நடுவில் இது மட்டும். ஓ
ஸோ அந்த இடத்துல தான் வந்து இந்த முப்பெருந்தேவர்கள் இருக்காங்க.
இதில் எத்தனை வருஷமாக சிலைகள் இருக்கணும் இது போல்?
இது வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்டே நம்ம முன்னோர்கள் வந்து இதை பண்ணிகிட்டு இருக்காங்க வழி வழியாக.
ஓ சரி. ஓ சரி.
ஸோ அந்த சிலைகளோட எண்ணிக்கையை நம்ம கால்குலேட் பண்ணால் தெரியும்.
ஆ
இது வந்து நவீன காலத்தில் பண்ணது, இதெல்லாம் ஆதி காலத்தில் பண்ண சிலை.
ஆமாம். அதோட இதே ஒரு மாதிரி.
அதோடைய தன்மை வேற இருக்கும். அப்போ வாழ்ந்த மனிதர்கள் வந்து வேற மாதிரி இருப்பாங்க.
ஆமாம்
ஸோ இந்த சிலைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பரிமாண வளர்ச்சியை நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும்.
ஆமாம்.
இது மூல ஆதாரம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ
ஸோ இது நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த கோயில்.
ஆமாம், மண்ணால் செஞ்சு இந்த பானையை செய்கிறாங்க இல்லையா, அந்த மெத்தடில் பண்ணக்கூடியது.
ஓ ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் ஆதி காலத்து சிலை. இதெல்லாம் வயதை வந்து நம்ம கணிக்க முடியாது.
ஓ
அப்போ வந்து தோற்றமே வேற பாருங்க, இந்த தோற்றங்களே வேற.
ஆமாம். ம்
எல்லாமே வந்து மண் சிலைகள்.
இது இந்த சுற்று வட்டாரத்தில் இது போல் ஒரு கோயில் பார்க்க முடியாது.
இங்கே பாருங்க, இதில் இது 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 வந்து அதே குடும்பத்தை சேர்ந்தவங்க செஞ்சு தான். ஆனால் இதில் வந்து பொட்டு வச்சுருக்காங்க பாருங்க, அந்த காலத்திலே பொட்டு வச்சுருக்காங்க பாருங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது மாதிரியான வடிவமைப்பு உண்டு. இது எல்லாமே கன்னிமார்கள்.
இதுதான் ஸ்டார்டிங்.
இவர் வந்து மீசை வச்சிருப்பாரு.
ஆ
ஸோ நம்ம வந்து இவரை
ம்
மல்லநாடுன்னு சொல்லுவோம்.
ஓ
அந்த பக்கம் லாடை சன்னியாசி சன்னியாசி ரூபம் து தடிச்சிருப்பார்.
ஓ
இந்த பக்கம் வந்து பெரம்நாடு. பட் முப்பெரும் தேவர்கள் இருந்தாலும் நாங்கள் வந்து இதை சொல்கிறது என்னென்னா பெரம்நாடை தான் மிகைப்படுத்தி சொல்லுவோம்.
ஓ ரொம்ப
அதாவது ராமம் போட்டிருக்க பெரம்நாடை வந்து நம்ம மிகைப்படுத்தி சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ இது மூல மூல இது இங்கேருந்து உருவாகிருக்கு. நவீன காலத்தில் சிலைகள் வைக்கிறதுக்கு இடம் பத்தாத காரணத்தால் கொண்டு வந்து நவீனான சிலைகளை இங்கே வச்சுருக்காங்க.
ஓ இங்கேருந்து ஒரு நூறு மீட்டருக்கு ஃபுல்லாக சிலைகள் தான்.
நூறு நூறுக்கு மேற்பட்ட மீட்டர் இருக்கும்.
ஓகே.
இது வந்து அப்படியே வளரக்கூடியது, வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அது.
ஓ
ஏன்னா ஒரு ஒரு படையலப்பையும் ஒரு ஒரு சிலையை வந்து பக்தர்கள் வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ம் வைக்கிறாங்க.
ஸோ அப்போ இது வந்து வளரக்கூடியது.
ஓகே.
ஸோ வளரக்கூடிய ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உயிரோடு இருக்கிறதா அர்த்தம்.
ஓ சரி.
ஒரு மரம் வளருது, ஒரு செடி வளருது, ஒரு மனிதன் வளர்றான் அப்படின்னா அவன் உயிரோடு இருக்கான்னு அர்த்தம்.
ஆமாம், உயிரோடு
ஸோ இந்த இடத்துல வந்து சிலைகள் வந்து வளருது, தெய்வம் வந்து உயிரோடு இருக்குன்னு அர்த்தம் இந்த இடத்துல.
அப்படின்னா தெய்வம் இருக்குது உண்மை. ஓகே.
ஸோ இப்போ நம்ம இதோடைய பின்பகுதியில் இருக்கோம்.
ம்
இதோடைய மின்பகுதி வந்து அந்த க கடைசியில் இருக்குது.
கடைசி. ரொம்ப நன்றிங்கண்ணா இந்த கோயிலை பற்றி சொன்ன. இன்னும் ஏதாச்சும் இருக்குங்களா?
ரொம்ப ரொம்ப சிறப்பு சிறப்பு.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.